இப்போ வந்து ஒருத்தர் இறந்து போனாங்கன்னா அந்த கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்லாம் ஒட்டுறாங்கல்ல, இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா காவல்துறை கையில் எடுத்துக்கணும். எடுத்துட்டு என்ன காரணத்துக்காக இறக்குறாரு அவர், கண்டிப்பாக எல்லாருக்கும் கண்டிப்பாக கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டணும். இந்த உலகத்தில் யார் இறந்தாலும் சரி, இந்த நாட்டிலேயோ உலகத்துலேயோ 500 போஸ்டர் கண்டிப்பாக ஒட்டி ஆகணும். அதுக்கு அதிகமாக ஒட்டணும்னு ஆசைப்பட்டால் நீ ஒட்டிக்கோ. 500 போஸ்டருக்கான காசை அந்த காவல்துறையிட்ட கொடுத்துடணும். அவங்க என்ன பண்ணணும்னா, என்ன காரணத்துக்காக அவர் இறந்தார், விபத்தில் இறந்தாரா, இந்த மாதிரி விபத்து அந்த விளக்கமாக அந்த தெளிவாக குறிப்பிட்டு கண்ணீர் அஞ்சலி போஸ்டரில் இப்போ ஒருத்தர் விபத்தில் இறந்துட்டார், இந்த பையன் வந்து பைக்கு விபத்தில் இந்த மாதிரி அதிகாலையில் 5 மணிக்கு ஒரு வேன் மேலே மோதி, அதிவேகமாக சென்றதை வேன் மேலே மோதி விபத்து ஏற்பட்டு அகால மரணம் அடைந்தார் அப்படின்னு காரணத்தை குறிப்பிடணும். அல்லது ஒருத்தர் வந்து ஹார்ட் அட்டாக், மாரடைப்பினால் இறந்து விட்டார், அன்னாரது ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறோன்னு எதையா போட்டு மாரடைப்பால் இறந்து விட்டார், இதய நோயால் இறந்து விட்டார், அல்லது புற்றுநோயால் இறந்து விட்டார், அல்லது விபத்தால் இறந்து விட்டார், கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு நம்ம வந்து அந்த கண்ணீரஞ்சலி போஸ்டரில் நம்ம குறிப்பிடணும். ஏன்னா இது மரணத்தை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும். இன்றைக்கி வந்து 40 வயசில் ஒருத்தருக்கு கண்ணீரஞ்சலி போஸ்டர் ஒட்டுறாங்க, என்ன காரணமாக இருக்கும்? அதிகாலையில் 3:30க்கு இறந்து போயிட்டாருன்னா என்ன நோயெல்லாம் வந்து 40 வயசில் இந்த உலகத்தில் இறக்க மாட்டாங்களே, கண்டிப்பாக அது ஒரு விபத்தாக தான் இருக்கும். அதை பார்க்குறவங்களுக்கு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். நிறைய பார்த்தீங்கன்னா கண்ணீரஞ்சலி போஸ்டரில் இடம்பெறவங்க யாருன்னா இளம் வயது ஆண்கள் தான். இவங்க பெரும்பாலும் இந்த பைக் ஆக்சிடெண்ட்டில் தான் இறக்குறாங்க. அதை பார்க்குறவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். சும்மா இறந்து விட்டார் அப்படின்னு போட்டால் என்னத்துக்காக இறந்தாருன்னு காரணம் தெரியாது. அதனால தான் அந்த காவல்துறை அந்த தன பொறுப்பில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அதற்கான காசை வந்து அந்த இறந்தவங்க கொடுக்கணும். கொடுத்துட்டு ஒரு 500 போஸ்டராவது ஒட்டணும். ஒட்டும்போது ஓ, இந்த உலகத்தில் மனிதர்கள் ஏன் இறக்கிறார்கள் அப்படிங்கிற மரணத்தை பற்றிய விழிப்புணர்வு. மரணம்ங்கிறது நமக்கு வராதுன்னு நினச்சிட்டு திமிர் பிடிச்சி அலைஞ்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். வேகமாக வண்டி ஓட்டுறது, தண்ணி அடிக்கிறது. இன்னொருத்தர் வந்து இந்த கல்லீரல் பாதிப்பால் இறந்து போய்விட்டார். காரணத்துக்கு அவர் குடித்தார், அதனால கல்லீரல் பாதிப்பு, அதெல்லாம் நம்ம சொல்ல தேவையில்ல. கல்லீரல் பாதிப்புனால இறந்து போயிட்டார், மஞ்சக்காமலையினால இறந்துட்டார், காரணம் மஞ்சக்காமலை என்ன. இன்னொருத்தர் இயற்கையாகவே இறந்துட்டார். இயற்கையாக இறந்தாருன்னா இயற்கையாக இறந்துட்டார், வயசு 90க்கு மேலே ஆயிடுச்சு, இயற்கையாகவே இறந்து விட்டார் அப்படின்னு போடலாம். இந்த மாதிரி காரணங்களை சொல்லணும். காரணங்களை குறிப்பிட்டு கண்ணீரஞ்சலி போஸ்டர் ஒட்டணும். அப்போ இந்த மரணத்தை பற்றிய விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படும், மனிதர்களுக்கு ஏற்படும். ஓ, பைக் ஓட்டுறதுனால தான் இவர் இறந்துட்டாரா? இப்போ நிறைய பேர் அதை பார்த்து பயப்படுவாங்க. பயந்துட்டு பொறுப்பாக ஓட்டணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதனால் வந்து கண்ணீர் அஞ்சலி போஸ்டரில் மரணத்திற்கான காரணத்தை குறிப்பிட்டு குறைந்தது அத்தனை பேர், ஆனால் யார் இறந்தாலும் சரி அவங்களுக்கு கண்டிப்பாக கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஓட்டணும். ஒரு 500 போஸ்டருக்கு ஓட்டுறதுக்கு என்ன காசோ அதை அரசாங்கமே செலவில் கூட பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதை இப்போ காவல்துறை அந்த பொறுப்பு. ஏன்னா சொந்த உறவினர்கள் அந்த வேலையை பார்க்க மாட்டாங்க. யார் இறந்தாங்களோ அந்த உறவினர்கள் அந்த வேலையெல்லாம் தெளிவாக பார்க்க மாட்டாங்க. அவங்க உண்மையை மூடி மறைச்சி அன்னார் இயற்கை எய்தி விட்டார் அப்படின்னுவாங்க. அவர் என்னத்துக்காக இறந்தாருன்னு நோயினால் இறந்துருக்கலாம், விபத்தினால் இறந்துருக்கலாம். அந்த காரணத்தை குறிப்பிடாமல் இயற்கை எழுதி விட்டார் அப்படின்னு உண்மையை மூடி மறைப்பாங்க. அப்படி மறைக்கக்கூடாது. இந்த மக்களுக்கு ஒவ்வொரு மரணமும் ஒரு விழிப்புணர்வு, ஒரு நல்ல செய்தியை சொல்லிட்டு போட்டுமே, மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்துட்டு போட்டுமே, மக்கள் பயன்படுற மாதிரி இருந்துட்டு போட்டுமே, அந்த மாதிரி ஒரு மரணம் கூட மற்றவர்களுக்கு பயன்படட்டுமே, மற்றவர்களின் உயிரை காப்பாற்றுவதற்கு பயன்பட்டுமே, ஒரு நல்ல எண்ணம் தானே. இன்றைக்கி வந்து உடலே தானம் பண்ணுறாங்க, உடல் உறுப்புகளே தானம் பண்ணுறாங்க. இப்போ அந்த அளவுக்கு மனிதர்களுக்கு இருக்கும்போது இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் தானே. அதனால் கண்ணீரஞ்சலி போஸ்டர் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒட்டணும். என்ன காரணத்துக்காக இறந்தாங்க அப்படிங்கிறத அந்த கண்ணீரஞ்சலி போஸ்டரில் தெளிவாக குறிப்பிடணும். இது மரணத்தை பற்றிய விழிப்புணர்வு, மனிதர்கள் இன்னும் எச்சரிக்கையாக வாழ்வதற்கு, பொறுப்புணர்வோடு வாழ்வதற்கு வசதியாக இருக்கும். வேகமாக பைக் ஓட்ட மாட்டாங்க. பைக் ஆக்சிடென்ட்லாம் நிறைய சாகுறாங்க அப்படின்னா பைக்கை வேகமாக ஓட்ட மாட்டாங்க. இதய நோயினால் சாகுறாங்க, சுகர்னால் சாகுறாங்க, அப்படி புற்றுநோயினால் சாகுறாங்கன்னா இப்போ நோய்களை பற்றின பயம் மனிதர்களுக்கு வரும், நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான்.